வணக்கம். 4 ஆண்டுகளாக தமிழகத்தில் யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை திமுக நடத்தியுள்ளது. இது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஆதகமாக இருக்கிறது. திமுக ஆட்சியை பற்றி குறை கூறுவதற்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எதுவும் கிடைக்கவில்லை. இதனால் திமுக அரசு மீது ஏதாவது குறை சொல்லி அரைத்த மாவையே மீண்டும் மீண்டும் அரைத்துக் கொண்டிருக்கிறார் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஜனநாயக கடமை ஆற்றுகிற மக்கள் மீது அக்கறையிலே மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக கேள்விக்கணைகளை ராமன் வில்லிலிருந்து புறப்படுகிற அம்பை போல இன்றைக்கு எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக மக்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், மக்கள் தொண்டே மகேசன் தொண்டே என்று உழைத்துக் கொண்டிருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை பார்த்து இதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது என்று சொல்லுவதை நாம் எப்படி பார்ப்பது? கோரிக்கைகள் நிறைவேறாத அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் ஆட்சியின் சாதனை என்று சொல்லுகிற மகளிர் உரிமை தொகை கிடைக்காத பெண்கள் எல்லோரும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் உங்கள் அரசை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று யாரோ உங்களுக்கு தப்பும் தவறுமாக தகவல் கொடுத்திருக்கிறார்கள். உங்களுடைய அயலக அணி ஜாஃபர் போதைப்பொருள் நடமாட்டத்திலே உங்கள் அரசை போதைப்பொருள் அரசு என்று இந்த மக்கள் அழைப்பதை உங்களிடத்தில் யாரும் சொல்லவில்லையா? தினந்தோறும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடைபெறுவதை பார்த்து இந்த அரசு அலங்கோல அரசுக்கு அரக்கோணமே சாட்சி என்று மக்கள் புலம்புவது உங்களுக்கு யாரும் சொல்லவில்லையா? நீட் தேர்வு ரத்து என்று சொன்னதை மறந்துவிட்டு நீங்கள் அமைதியாக கடந்து போவதை மக்கள் துயரத்தோடு கண்ணீரோடு எதிர்கொண்டிருக்கிறார்களே, அதை யாரும் சொல்லவில்லையா? நீங்கள் உயர்த்திய மின்சார கட்டணத்தால் மக்கள் துன்பப்படுகிறார்களே, துயரப்படுகிறார்களே. நீங்கள் உயர்த்திய சொத்து வரியினாலே மக்கள் துன்பப்படுகிறார்களே, துயரப்படுகிறார்களே. இதையெல்லாம் யாரும் உங்களிடத்திலே சொல்லவில்லையா? பால் விலை உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, இப்படி பல்வேறு கட்டண உயர்வுகளாலே வரி உயர்வுனாலே மக்கள் துன்பப்படுவதை உங்களிடத்திலே யாரும் சொல்லவில்லையா? அல்லது இவர்களெல்லாம் உங்களை பாராட்டுகிறார்களா? இன்றைக்கு மதுரையிலே அல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறது.
10 தொகுதியிலே இருக்கிற மதுரை மக்கள் உங்கள் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அதை திசை திருப்புகிற மடைமாற்றம் செய்கிற வகையில தலைவர் எவ்வளியோ தொண்டர் அவ்வழி என்பதை போல ஒரு ஆடம்பர ஆர்ப்பாட்ட விழாவை மதுரையில கடந்த ஒரு மாதமாக மதுரை ஸ்தம்பித்து போகின்ற வகையில இன்றைக்கு ரோடு ஷோ என்கிற பெயரில் இந்த அலங்கோலத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுக்குழு நடத்துவதிலே யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லை. அது கட்சியின் அடிப்படையில உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் நீங்கள் நடத்துகிற அந்த கட்சி கூட்டத்திற்காக மக்களின் உரிமையை பறிப்பது நியாயம்தானா? முதல்வர் எந்த சாலையிலே செல்கிறாரோ அந்த சாலை மட்டும் பளிச்சு பளிச்சென்று தயார் செய்யப்படுகிறது. மக்கள் பயன்படுத்துகிற நடமாடுகிற அந்த சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. ஆக முதலமைச்சருக்கு ஒரு சட்டம், மக்களுக்கு ஒரு சட்டமா? வாக்களித்த மக்களுக்கெல்லாம் குண்டும் குழியுமான சாலையை பரிசாக தந்து கொண்டு, குண்டும் குழியுமான சாலையை பரிசாக தந்துவிட்டு அந்த வாக்குகளை பெறுவதற்காக வருகிற முதலமைச்சருக்கு மட்டும் விமான ஓடுதளம் போல பளிச்சு சாலைகளை, குப்பைகளை அகற்றி சாலைகளை தயார் செய்வது முதலமைச்சரை ஏமாற்றவா, மக்களை ஏமாற்றவா? நிர்வாகம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் அனைவரும் சட்டத்தின் முன் சமம், அனைவரும் சமம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். ஆனால் வாக்களித்த மக்களுக்கெல்லாம் கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் காப்பாற்றவில்லை. அது குறித்து யாரும் உங்களிடத்துல சொன்னார்களா என்று தெரியவில்லை. இப்போது நீங்கள் மதுரையிலே பொதுக்குழு கூட்டத்திலே பங்கேற்க வருகிற போது அவசர கதியில பட்டா வழங்குகிறோம் என்று தேடி பார்த்தார்கள். ஆனால் அவசர கதியில அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்காத காரணத்தால் அந்த விழா ரத்து என்கிற செய்தி வெளியாயிருக்கிறது. ஆக இந்த கூத்துகளை எல்லாம் பார்க்கிற போது மக்களுக்காக திட்டங்களா அல்லது திட்டங்களுக்காக மக்களா, மக்களுக்காக அரசா அல்லது அரசுக்காக மக்களா, மக்களுக்காக மந்திரிகளா அல்லது மந்திரிகளுக்காக மக்களா என்கிற கேள்வி மதுரையிலிருந்து எழுகிறது. பொதுக்குழுவை நடத்த வேண்டும் என்பதில யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவ்வளவு ஆடம்பர ஆர்ப்பாட்ட பிரம்மாண்டங்கள் என்பது இதுவரை மதுரை பார்த்ததில்லை.
இந்த ஆர்ப்பாட்ட ஆரவாரம் மக்களுக்கு ஏதாவது பயனுள்ளதாக அமையுமா? இன்றைக்கு புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த லோயர் கேம்பிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டம், புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த சுற்றுச்சாலை திட்டம், புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்கள் ரிங் ரோட்டை 2 வழிச்சாலையை 4 வழிச்சாலையாக உயர்த்தினார். புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்கள் வைகை நதி பாதுகாப்பு சாலை மேம்பாட்டு திட்டம், புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்கள் குடிநீருக்கும் சாலை போக்குவரத்திற்கும் தொழில் வளர்ச்சிக்கு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தூத்துக்குடி மதுரை தூத்துக்குடி காரிடார் என்கிற எக்கனாமிக் காரிடார் சாலை அமைத்து கொடுத்தார்கள். புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்கள் 1000 கோடிய பறக்கும் சாலை கொண்டு வந்தார்கள். திருமங்கலம் கொல்லம் 4 வழி சாலை அமைத்து பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அங்கே சுகாதார மையமாக இந்த மதுரையை உருவாக்கினார்கள். ராஜாஜி மருத்துவமனையை மேம்படுத்தினார்கள். அதற்கு மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை புரட்சி தலைவர் எடப்பாடியார் முதல்வராக இருக்கிற போது பாரத பிரதமரை அழைத்து வந்து மக்களுக்கு பயன்பாட்டிற்காக அழைத்தார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை வட்டாட்சியர் அலுவலகம், கோட்டாட்சியர் அலுவலகம், யூனியன் அலுவலகம் என்று புதிய வட்டங்கள் கோட்டங்கள் உருவாக்கி புதிய கட்டிடங்களையும் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வசதியாக செய்து கொடுத்தார்கள். புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்கள் மதுரையிலே செய்திருக்கிற வளர்ச்சி திட்டங்கள் இன்னும் நாம் பட்டியலிட முடியும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வீர விளையாட்டை விளம்பர விளையாட்டாக ஜல்லிக்கட்டை மாற்றியதோடு அது காட்சி பொருளாக கண்காட்சி விளையாட்டாக மாற்றியது ஒரு சாதனை. இன்றைக்கு தன் தந்தையார் பேரிலே நூலகம் அமைத்து அது ஒரு சாதனை என்று தந்தை பெயரின் தரணியிலே எடுத்துச் செல்வதற்காக அவர் உருவாக்கிய சாதனை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தொடரிலே சட்டசபையிலே சொன்னார், கலைஞர் இருந்திருந்தால் ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்பு என்று சொல்லுகிற கலைஞர் ஸ்டாலின் என்றால் சாதனை சாதனை என்று சொல்லுவார் என்று சொன்னார். அதை நினைக்கிற போது தமிழக மக்கள் சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை.
இன்றைக்கு தமிழ்நாடு தான் இந்தியாவிலே அதிக கடன் வாங்கியிருக்கிற சாதனை, தமிழ்நாடு தான் போதைப்பொருள் நடமாட்டத்தின் கேந்திரமாக இருக்கிற சாதனை, தமிழ்நாடு தான் பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடக்கிற மாநிலம் என்கிற சாதனை, தமிழ்நாடு தான் இன்றைக்கு பின்தங்கி இருக்கக்கூடிய நிலையில மின்சார கட்டணத்திலே வரி உயர்விலே பின்தங்கி இருக்கிற சாதனை. இப்படி ஸ்டாலின் அரசின் சாதனைகளை இப்படிதான் மக்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகவே வேதனைகளை எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் சாதனை என்று மார்த்தட்டிக் கொள்வதை யார் பேச்சை கேட்டு அப்படி சொல்லுகிறார் என்று நமக்கு தெரியவில்லை. உண்மை நிலவரம் இதுதான். மதுரை திமுக ஆட்சியில பின்தங்கி சென்று விட்டது என்று மக்கள் குமுறுகிறார்கள். இங்கே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மதுரை தூத்துக்குடி எக்கனாமிக் காரிடார் சாலையை மேம்படுத்தி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவதற்கு முன்வருவாரா? மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அறிவித்து, மாண்புமிகு புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் மேம்படுத்திய இந்த பொருளாதார சாலை திட்டத்தை செயல்படுத்த முன் வருவாரா? கடந்த சட்டசபை தேர்தலின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் மதுக்கடைகள் படிப்படியாக குறைக்கப்பட வேண்டும் வாக்குறுதி அளித்த திமுக 4 ஆண்டு ஆகியும் எந்த மதுக்கடைகளும் குறைக்கப்படவில்லை என்ற விவரம்தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. நாளுக்கு நாள் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. மது, கஞ்சா போதையே காரணம் என்றாலும் தங்கத்தின் விலை உயர்ந்துள்ளதால் குற்றங்கள் அதிகரித்து விட்டதாக கூறுகின்றனர் சட்ட அமைச்சரும் டிஜிபியும். சீப்பை ஒளித்து வைத்தால் திருமணம் நின்று விடுமா? குற்ற காரணங்களை மடை மாற்றுவதால் குற்ற செயல்கள் நியாயமாகி விடுமா? மதுவால் கிடைக்கும் வருமானத்திற்கு பங்கம் வந்துவிடக் கூடாது என்று ஆளும் அரசும் அதிகாரிகளும் பரிதவிப்பது இப்போது ஒவ்வொரு நாளும் நமக்கு காட்சியாக இருக்கிறது. தமிழகத்தில் இனி பூரண மதுவிலக்கு அமலாக வாய்ப்பில்லை என அரசு கருதும் பட்சத்தில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்லும் முக்கிய நகரங்களை மட்டுமாவது டாஸ்மாக் இல்லாத நகரங்களாக அறிவிக்கலாமே என்கிற யோசனை மக்களிடத்திலிருந்து வருகிறது. ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையிலே ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் அச்சாணி கொம்பே மேம்பட்ட சாலை வசதிதான். அவ்வகையிலே இன்றைக்கு தமிழகத்தில் பெரும்பாலான சாலை ஒப்பந்தம் எடுப்போர் இந்த பக்கம் ஒருவரும் அந்த பக்கம் ஒருவரும் என ஒப்பந்தம் எடுத்து சாலை போடுவோர். இதில் நடுவில் 10-20 அடிகள் கொண்ட சாலை அம்போ என விடப்பட்டு குண்டு குழியுமாக தென்படுகிறது.
ஆகவே இன்றைக்கு பொருளாதாரத்தை நம் நாடு 4வது இடத்தை பிடித்துள்ளது. இந்த 3 2 என்று முன்னேற வேண்டுமானால் சாலை வசதிகளிலே இந்த அரசு கவனம் செலுத்த முன்வருமா என்று கேட்கப்படுகிறது. போதுமான பராமரிப்பு இல்லாத காரணத்தினாலே பல சாலைகள் குண்டும் குழியுமாக ஓட்டுநர்களை சிரமப்படுத்துவதுடன் விபத்து ஏற்படுவதற்கும் வழிவகுக்கிறது. இன்னும் சில இடங்களில் சாலை அமைக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வரும் முன்னரே சிதிலமடைந்து விடுகின்றன. அதில் மேம்பாலங்களும் தப்பவில்லை. ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை அமைக்கப்பட்டதால் நாகப்பட்டினம் ராமநாதபுரம் எளிதாக இணைக்கப்படும், போக்குவரத்து பெருகியது. பெருநகரை இணைக்கும் வகையில் பல சாலைகள் மேம்படுத்தப்பட்டன. இதையெல்லாம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட சாலைகள். ஆகவே முதல்வருக்கு மட்டும் சாலை என்று சட்டம் இயற்றிவிட்டதோ திமுக அரசு என்பதுதான் இங்கே நடைபெறுகிற இந்த நடவடிக்கை பார்க்கிற போது நமக்கு கவலை ஏற்பட்டிருக்கிறது. கவலை தீர்க்க முன் வருவாரா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அல்லது எப்போதும் போல் ரோடு ஷோவில் பங்கேற்றுவிட்டு கையை காட்டிவிட்டு கையை கழுவிவிட்டு சென்று விடுவாரா மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கேட்டு தீர்வு கிடைக்குமா இப்பிரச்சனைகளுக்கு என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.